சாராயம் அதாவது இது வந்து பொதுவா டாஸ்மாக்ல விற்கிறதுக்கும் இங்க கள்ளச்சாராயம் பண்றதுக்கும் வந்து எத்தனால் அதுதான் வந்து குடிக்கிறது அதுல வந்து மெத்தனால் கலந்து பண்ணா அது விஷம் தரும் வந்து சிறிய அளவில் கலப்பாங்க சில நேரத்தில் கலப்பாங்க இதில் எந்த அளவு கலந்துட்டாங்க அவங்களுக்கே தெரியல இது வந்து மெத்தனால் பாய்சனிங் மெத்தனால் பாய்சனிங் வந்து பத்து மணி நேரத்தில் அனுமதிக்கப்பட்டு ஆன்டிடோட் கொடுக்கணும் அதில் செமிபெசால்னு சொல்லிட்டு ஆன்டிடோட் இருக்கு அது கொடுத்து கொடுத்தா உடனடியாக ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரத்தில் வந்து அந்த மெத்தனால் வந்து அப்சார்போடு அப்சார்பாக பார்த்துக்குவோம் அந்த ஆன்டிடோட் அந்த செமிபெசோல் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு எத்தனை நாள் கொடுக்கலாம் இங்கே எத்தனை நாள் கொடுத்துருக்குறாங்க ஆனால் அந்த ஆன்டிடோட் வந்து முக்கியமானது கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் அப்போ முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில் நான் போய் பார்த்தப்போ சம்பவம் நடந்து பார்த்தப்போ அப்போ நான் கேட்டேன் ஆன்டிடோட் இருக்கான்னு கேட்டேன் இல்லை சார் எங்ககிட்ட இல்லை சார் இன்னும் வரல சார் அப்போ என்ன சொன்னாங்க அரசியில் நாங்கள் அதெல்லாம் ரெடி பண்ணி தனியாக தயாராக வச்சுருப்போம் இது போன்ற அடுத்த ஏதாவது சம்பவம் சம்பவம் வந்ததுன்னா எங்கேயா சென்னையில் இருந்தால் கூட சம்பவம் வந்தோன்னே அங்கேருந்து எட்டு வரது ரெண்டு மணி நேரத்தில் எடுத்து வந்து போட்டு போட்டுருந்தா நிறைய உயிரை காப்பாற்றிருக்கலாம் செய்கிறாங்க இங்கே இங்கே மருத்துவ ம மருத்துவர்கள் மேலே குறை சொல்ல முடியாது அவங்களுடைய எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க வேலை செய்ய செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஆனால் இந்த மெத்தனாலோட எஃபெக்ட் என்னென்னா ஒரு வாரம் கழிச்சும் உயிருக்கு ஆபத்து வரும் பிடிச்சி ஒரு வாரம் கழித்து நல்லா இருப்பாங்க திடீர்னு உயிருக்கு ஆபத்து வரும் அப்படி வய வயிற்று வலி இருக்கும் கண் பார்வை தெரியாது நெஞ்சு வலி இருக்கும் யூரின் பிரச்சனை இருக்கும் இதெல்லாம் இருக்கும் அதில் அதனால் குறைஞ்சது இந்த குடித்தவங்க பத்து நாள் அப்சர்வேஷனில் வச்சிருக்கணும் குறைஞ்சது ஏன்னா அவங்க பேராமீட்டர்ஸ்லாம் பார்த்து தான் அதுக்கப்புறம் தான் பத்து நாள் பாஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு அனுப்பணும் அதனால் ஏன்னா இப்போ இதில் என்னன்னா கலெக்டர் என்ன சொல்லிட்டார் உடனே இது வந்து விஷசாரம் இல்லை அப்படின்னு சொன்னதுனால எல்லாமே மித்தனமாக இருந்துட்டேன் அதில் ஒருத்தர் இந்த வருஷசாராயம் குடிச்சுதான் செத்து இருக்கிறார் அந்த நபருடைய சாவுக்கு வந்தவங்க தான் இவங்க எல்லாமே குடிச்சிருக்கிறாங்க நடிச்சுக்கிட்டாங்க அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க எல்லாம் இறந்துட்டாங்க இந்த மாதிரி இருக்கிறாங்க அதனால இது போன்ற ஒரு சம்பவம் மீண்டும் நடக்கக்கூடாது இப்ப முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோமே கடந்தான்னு தான் சொன்னீங்க இதே வசனம் சொன்னீங்க என்னத்தை அடக்குனீங்க இங்க இல்ல இங்க இல்ல இருக்கு இந்தியால நிச்சயமா இருக்குது அது ஏன்னா இதுல என்னன்னா கடந்த மாதம் கடந்த ஆண்டு நடந்த சம்பவத்திலே அப்பவே தமிழக அரசு நாங்க அந்த ஆன்டிடோட்லாம் நாங்க தயார் நிலையில் வச்சிருப்போம் சொன்னாங்க அதுக்கப்புறம் வைக்கலையே இல்ல இல்ல இவங்க நீங்க இந்த ஆன்டிடோட்ட இல்ல இங்க ஆனா என்னன்னா அதுக்கு மாறாக எத்தனை நாள் கொடுத்துருக்கிறாங்க அதுவும் கொடுக்கலாம் தப்பு கிடையாது அதுல ஆனா அந்த ஆன்டிடோட் இருந்ததுன்னா இன்னும் எஃபெக்டிவா இருக்கும் அந்த ஆண்டிடோட பத்து மணி நேரம் பிடிச்சி பத்து மணி நேரத்துல இருந்து முப்பது மணி நேரத்துக்குள்ளே கொடுக்கணும் அது அந்த கொடுக்கணும் அது பல மருத்துவமனையில் இருக்கிறாங்க அவங்க இப்போ இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ சிசியூ ரெட் சோன் எல்லோ சோன் ஜென்ரல் வார்டு சொல்லிட்டு இருக்காங்க இப்போ ரெட் சோன்ல இன்னைக்கு காலையில் அஞ்சு பேர் வந்துருக்காங்க அதில் வந்து மூணு பேர் கொஞ்சம் ஓரளவுக்கு சிம்டம்ஸ் இருக்குது போக இன்னும் அதிகமாக வரும் சிம்டம்ஸ் வரும் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது இப்போது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க ரெட் ஜோனில் இருக்கிறாங்க எல்லோ ஸோனில் பதினெட்டு பேர் இருக்கிறாங்க அவங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்டேபிளைஸ் பண்ணியிருக்காங்க ஆனால் திடீர்னு கொஞ்சம் இறக்கம் வரும் வரலாம் ஜென்ரல் வாழ் இருபது பேருக்கு மேலே இருக்கிறாங்க அவங்களுக்கு ஓரளவுக்கு அப்படி இருக்கும் அப்சர்வேஷன்ல ஏன்னா குறைஞ்சது ஒரு வாரம் பத்து நாள் அங்கே இருக்கணும் அப்சர்வேஷனில் இருக்கணும் பிடிச்சதுல இருந்து இதெல்லாம் ஒரு ஒரு குடிச்சிட்டு அப்புறம் இழப்பீடு கொடுக்கறது இதுதான் ஒரு வாடிக்கையா இழப்பீடு கொடுக்கலாம் தப்பு கிடையாது ஆனா இது தடுத்து நிறுத்துங்க கூட உயிர் போவது இல்ல ஆனா இதுக்கு முழு காரணம் அரசு திமுக அரசு முழு காரணம் முதலமைச்சர் அமைச்சர்கள் அதிகாரிகள் முழு காரணம் குறிப்பா வட மாவட்டங்களில் மட்டும் இல்ல அரசு சாராயமும் வட மாவட்டத்தில் அதிக விற்பனை நடக்குதுங்க விழுப்புரம் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு வேலூர் திருவண்ணாமலை கடலூர் மயிலாடுதுறை அரியலூர் கள்ளக்குறிச்சி சேலம் தர்மபுரி இதெல்லாம் எடுத்துக்கங்க இதில் பார்த்தீங்கன்னா கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக பத்தாவது பன்னிரெண்டாவது கல்வி அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் கடைசி பதினஞ்சு இடத்துல இந்த பதினஞ்சு மாவட்டம் தான் ஆனால் இந்த பதினஞ்சு இருபது ஆண்டுகளில் டாஸ்பாட் விற்பனையில் முதல் மாவட்டம் பார்த்தீங்கன்னா இந்த பதினஞ்சு மாவட்டம் தான் தொழிற்சாலைகளில் கடைசியில் இருக்கிற மாவட்டம் இந்த பதினஞ்சு மாவட்டம் பொற்கா பொற்காப்டா இன்கமில் தமிழ்நாட்டிலே கடைசியில் மாவட்டம் இந்த மாவட்டம் தான் அதிகமாக உள்ள மாவட்டம் இந்த மாவட்டங்கள் தான் என்ன இந்த மக்களை வந்து வாக்குகள் வாக்கு வங்கிகளாக இந்த மாவட்டத்தில் ரெண்டு பெரிய சமுதாயம் ஒன்று தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அடுத்தது வங்கிய சமுதாயம் இந்த ரெண்டு சமுதாயங்களும் இந்த அரசுகள் வந்து வெறும் ஓட் பேங்க்கை தான் பயன்படுதே தவிர அவங்களை முன்னேற்றுவதற்கு எதுவும் கிடையாது இப்போ இந்த சம்பவத்தில் இறந்தவங்க கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு பட்டினத்தை சார்ந்தவர்கள் அப்ப அண்ணா அவங்க என்ன அவ்வளோ பாவப்பட்டிருக்கிறாங்களா என்ன அந்த நிலையை கொண்டு வந்ததே இவங்க தான் இந்த மாவட்டத்திற்கு இவங்க முன்னேற்றம் கொண்டு வரணும் தொழிற்சாலையை கொண்டு வரணும் வேலை வாய்ப்பை கொண்டு வரணும் வானம் பார்த்த பூமி விவசாயிகளுக்கு இன்னும் திட்டங்கள் கொண்டு வருது நீர் மேலாண்மை தடுப்பணைகளை கட்டுங்க அதெல்லாம் விட்டுட்டாங்க காவல்துறை சார்பாக போய் அப்போ அழிச்சுட்டு வந்து தான் இருக்காங்க ஆனா இப்போ கைது செய்யப்படும் குற்றவாளிகள் வந்து பாத்தீங்கன்னா இவர் வாங்கி இருக்கதாகவும் அவர் சார்ந்த உணவுத்தவரையும் அவர் சார்ந்த உணவகத்தரும் போய் இப்ப மறக்கான வரையும் போயிடுச்சு போயிட்டு இருக்கிற இது வந்து

இங்கே நான் தேர்தல் நேரத்தில் வந்தால் தேர்தல் நேரத்துலேயே தேர்தல் பரப்புரையில் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் எங்கள் கட்சி சார்பில் இங்கே போராட்டங்களும் பல கடந்த காலத்தில் நடத்தியிருக்கிறோம் சொல்லியிருக்கிறோம் ஆனால் யாரும் அது ஓட் பேங்காக தான் பார்க்குறாங்க முப்பத்தி ஓட்டு அங்கே மலையில் இருக்குது இவங்க அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க பாதுகாப்பாக இருந்து தேர்தல் நேரத்தில் அவங்களுக்கு பணத்தையும் கொடுத்து சாராயிரத்தையும் கொடுத்தா ஓட்டு போட்டுடறாங்க இதுதான் அதனால தான் இவர் அஞ்சு முறை எம்எல்ஏவாக இருக்கிறார் எடுத்தோன்னே இவருக்கு முப்பதாயிரம் ஓட்டு வந்துடுது அவருக்கு மீதி இருக்கிற கீழே இருக்கிற மலை கீழே இருக்க ஓட்டு வாங்கினாலும் அஞ்சு முறை எம்எல்ஏவாக இருக்கிறார் அவங்களுக்கு பாதுகாப்பு காய்ச்சறவங்களுக்கு இவர் பாதுகாப்பு விற்கிறவங்களுக்கு இன்னொருத்தர் பாதுகாப்பு அப்படி யாராவது இந்த கைது பண்ணால் உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எஸ்பிக்கு கலெக்டருக்கு அதே மாதிரி ஃபோன் பண்ணி மிரட்டுறது விட்டுட்டு ரீஸ் பண்ணுங்கள் அவங்களுக்கு தெ நம்ம ஆள் தெரிஞ்ச ஆள் அப்படின்னா ஏன் இப்போ அந்த அந்த கண்ணுக்குட்டி அவன் கோவிந்தராஜன் அவன் வந்து பேனர் வைக்கிறான் டிஜிட்டல் பேனர் பெரிய அவங்க திமுக அலுவலகத்துக்கு மட்டும் பெரிய பேனர் வைக்கிறான் இவங்க தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு மலையரசு மலையரசன் வெற்றி பெற்றதுக்கு அப்போ என்ன அப்ப எல்லாமே உடந்தையே தான் இருக்கிறாங்க ஆனா நீங்க சொல்றது நிச்சயமா சாத்தியம் மரக்கானம் அந்த பகுதி இந்த பகுதி எல்லாமே பாண்டிச்சேரியில இருந்து வந்து அதெல்லாம் கலந்து விற்கிறது இது ஒரு பெரிய ஒரு தொழிலா நடந்துதான் இருக்கு அரசுக்கு அதாவது காவல்துறைக்கு தெரியாம யாருமே கள்ளச்சாராயம் காத்த முடியாது காவல்துறைக்கு தெரியாம யாரும் கஞ்சா வைக்க முடியாது கண் தொடைப்பு தான் நிச்சயமா கண் தொடைப்பு நீங்க சிபிசிஐடி என்கொயரே கண் தொடைப்பு தான் அதில் யாரும் அரசியல்வாதிகள் யாரும் அதை மாட்ட மாட்டாங்க சும்மா ஒரு பத்து பேர் அவங்க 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 கைது பண்ணி அங்க போவாங்க இங்க போவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்து இருபது பேர் கைது பண்ணுவாங்க யாரு இப்போ கஞ்சா எப்படி பண்றாங்க கஞ்சா தெருவில் வைக்கிறவங்களோ ஒரு பத்து பேர் கைது பண்றாதான் கஞ்சா டூ பாயிண்ட் ஓ த்ரீ பாயிண்ட் ஓ ஃபோர் பாயிண்ட் ஓ ஃபைவ் பாயிண்ட் ஓன்னு சொல்றாங்களே நாங்க நாலாயிரம் பேர் கைது பண்ணோம் நாலாயிரம் பேர் யார் தெருவில் வைக்கிறவன் அவன் சப்ளை பண்றவன் அவன்லாம் யாரும் கைது பண்றது கிட்ட அவன் எங்க இருந்து வருது எங்க இருந்து வருது எங்க பண்றான் அந்த மலையில இருந்து பண்றாங்களா இல்ல வெளிநாட்டுல இருந்து வருது அதெல்லாம் கிடையாது அதனால தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குடிகார நாடா மாறி இப்போ கஞ்சா நாடா மாறிடுச்சு கஞ்சா மட்டும் இல்லை போதை பொருட்கள் அபின் காக்கேன் ஹெரோயின் எல்எஸ்டி என்னென்னு அமெரிக்காவில் என்ன கிடைக்குதோ தமிழ்நாட்டில் வித்துட்டு இருக்கிறாங்க இது நான் முதலமைச்சர் கிட்ட பலமுறை சொன்னோம் பல போராட்டங்கள் நடத்தினோம் அதை பத்தி கவலைப்படுற மாதிரி இல்லை முதலமைச்சர் ரிவ்யூ பண்றார் அன்னைக்கு பார்த்து முதலமைச்சர் ரிவ்யூ பண்ணார் போய் அங்கே சொல்லி

தமிழ்நாட்டில் ஏழாயிரத்தி ஐநூறு மதுக்கடையில் இருந்தது இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூறு தான் இருக்கு அது காரணமே நாங்க தான் விழிப்புணர்வு ஏற்படுத்தியது நாங்க தான் எந்த கட்சியும் பூர்ண மதுவர்களுக்கு ஏத்துக்கல கொள்கை ஏத்துக்கல எங்க ஐயா தொடர்ந்து தொடர்ந்து போராட்டம் பண்ணி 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 தான் இன்னைக்கு எல்லா கட்சியும் பூர்ண மதுவர்களுக்கு கொள்கை அளவில் ஏத்துக்கிறாங்க சும்மா கொள்கை அளவு ஏத்துக்க அதுவே பெரிய விஷயம் அதுல அதனால இது சட்ட ஒழுங்கு பிரச்சனை சட்ட ஒழுங்கு பிரச்சனை இது ஒழிக்கணும் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன்ல இல்ல யாரு அதிக பாதிப்புனா தாழ்த்தப்பட்ட சமுதாயம் வன்னிய சமுதாயம் பாதிப்பு அதனால இந்த சமுதாயங்கள்லாம் முன்னுக்கு வரணும் அதுக்கு கல்வி கிடைக்கணும் வேலைவாய்ப்பு வாய்ப்பு போகணும் வாழாதார பெருகணும் அதுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அது எதையுமே செய்ய அரசு செய்ய அது நாங்க எங்க எங்களால என்னென்ன முடியுமோ நிச்சயமா நாங்க எத்தனையோ போராட்டங்கள் அதாவது இதை எதிர்த்து அதிக போராட்டம் செய்த கட்சி பாட்டாளிமொழி கட்சி அது யாராலும் மறுக்க முடியாது தொடர்ந்து போராட்டம் செஞ்சிருக்கு மாநாடு நடத்தணும் போராட்டம் செஞ்சிடும் நீதிமன்ற வழக்கு சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறோம் நீதிமன்றத்தில் உறுதியா எங்களுக்கு சிபிஐ ஏன்னா இவங்க அனுமதிக்க மாட்டாங்க ஏன்னா இதுல தொடர்பு உள்ளவர்கள் வந்து திமுகவை சார்ந்தவர்கள் அதனால உறுதியா நாங்க மத்திய அரசு வலியுறுத்தி சிபிஐ ஒரு சம்பவமா பார்க்க கூடாது ஒரு சம்பவமா பார்க்க ஆ இருக்கட்டும் அது கோர்ட்டுக்கு போலாம் இவங்க கொடுக்கலன்னா நீதிமன்றம் போலாம் நிச்சயமா அதுக்கு என்னன்னா பாலு இருக்க வழக்கு அவர் தானே இன்னைக்கு இந்தியா முழுக்க எல்லாத்தையும் ஒழிச்சிருக்கிறாரு நிச்சயமா நாங்க போவோம் என்னென்ன வகையில் இருக்கோ அனுபவம் ஏன்னா ஏன் சிபிஐ குறி வேணும்னா இது போன்ற யார் உடந்தையா இருக்கிறாங்க யார் இதுல தொடர்பு உள்ளவர்கள் ஏதோ இந்த சம்பவத்துக்கு மட்டும் கிடையாது கடந்த இருபது ஆண்டு காலமாக யார் யார் சம்பவத்திற்கு உடந்தையா இருந்திருக்க யார் இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க எங்கேருந்து வருது எங்கே போகுது வருங்காலத்தில் இது போன்ற சம்பவம் நடக்க கூடாது அதுக்காக சிபிஐ வரி வேணும் ஏன்னா சிபிசிஐடி அதை நான் மதிக்கிறவன் நான் நான் தப்பு சொல்லலை ஆனா அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க இவங்க ஏன்னா இது அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்க அவங்க ப்ரெஷர் கொடுப்பாங்க அதனால அது நேர்மையா நடக்காது உண்மையா நடக்காது ஏதோ கந்தடைப்பு ஒரு பத்தாயிரம் பேர் கைது பண்ணாங்க வருங்காலத்தில் இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது அதற்கு முதல்ல என்ன பண்ணணும் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் கடையை அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக மூடுங்க ஏன்னா அந்த ஒரு ஒரு அது குடி நோயாளிகளை தமிழக அரசு உருவாக்கி இருக்கு மது இல்லாமல் இருக்க முடியாதுன்னு கிட்ட போய் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பதிலாக இங்கே ஐம்பது ரூபாய் முப்பது ரூபாய்க்கு குடிச்சிட்டு போறான் சொல்கிறானே என் பையன் காலையில் ஒரு பையன் இங்கே இன்னைக்கு அட் இன்னைக்கு காலையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க நாலரை மணிக்கு காலையில் நாலரை மணிக்கு எழுந்து உடனே குடிப்பானான் அவன் வயசு இருபத்தி ரெண்டு

அந்த பார் வந்து எல்லா பாரும் திமுக கட்சிக்காரங்க நடத்திடுறாங்க இந்த பார்ல இருபத்தி நாலு மணி நேரம் அங்க அந்த டாஸ்மாக சரக்கு கிடைக்கும் அவங்க என்ன பண்றாங்க ராத்திரி முழுக்க கடையை வந்து எட்டு ஒன்பது மணிக்கு மூடுறாங்களா பத்து மணிக்கு பத்து மணிக்கு மூடுறாங்க கடை பேருக்கு தான் அதுல எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சிடறாங்க பாரில் கொடுத்துட்டு காலையில் வந்து கணக்கு போட்டு பில்லு போட்டுடுறாங்க அவ்வளோதான் அப்போ என்ன நடத்துங்க என்ன ஆட்சி நடத்துறீங்க உங்களுடைய நிறுவனர் அண்ணா அவர்கள் எத்தனை முறை சொன்னார் மதுவில் வருகின்ற வருமானம் குஷ்வரோகி கையில் இருக்கின்ற வெண்ணையே போன்றது அது ஒருபொழுதும் எனக்கு வேண்டாம் என்று அவங்க நிறுவனர் அண்ணா அவர்கள் சொன்ன பிறகும் இவங்க அதுல போய் திணிக்கிறாங்க விற்கல இவங்க திணிக்கிறாங்க செந்தில் பாலாஜி இருந்தார் உள்ள இருக்கிறாரு இருப்போம் அவர் இருந்தாருனா நேரம் எழுபதாயிரம் கோடிக்கு போயிருக்கோம் உடைய மது விற்பனை இப்ப ஐம்பத்தாயிரம் கோடி தான் இருக்கு அதை விரைவில் நாங்கள் பேசி முடிச்சிருப்போம் எங்களால் இப்போ முடிஞ்சது பிரெட்டு ரொட்டி பிஸ்கட்டு அதெல்லாம் கொடுத்துருக்குறோம் சரிப்பா இந்த வந்து நான்கு பெண்கள் இல்லாமல் வந்து பத்து பேர் வந்து பதிமூணு வயசு சிறுமி வரையா அந்த கலாச்சாரத்தில் அதான் இப்போ என்னன்னா நாங்கள் முதல்ல பரப்புரை செய்வோம் பூரண மது வழக்கு பரப்புரை செய்கிற நேரத்தில் பெண்கள் தான் அதிகமாக எதிர்ப்பாங்க கிராமத்துலலாம் பெண்கள் அவ்வளோ எதிர்ப்பாங்க இப்போ அந்த எதிர்ப்பு கொஞ்சம் குறைவாக குறைஞ்சிருக்கு என்ன காரணம்னு பார்த்தோன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து குடிக்கிற நிலையில் இருக்கிறாங்க அது நான் சொன்னால் எனக்கு இருக்குது பட் அது யதார்த்தமாக நான் சொல்கிறேன் நான் இருக்கிறாங்க அவர்களுக்கு அதிகபட்சமான படிப்பறிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அது கிராஜுவேட் கூட அவங்க போக முடியல ஏன்னா அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் தெரியாது ஏற்பினும் இந்த கடுக்காய் தொழில் தலைமை அவங்க முடிக்காங்க பல ஆண்டுகளாக பல்வேறு தேர்தல்கள் இருந்தாலும் அவங்க போலி வேலை வாய்ப்பு வேணும் சேர்ந்து தான் வேலை வாய்ப்பு இல்லாததுனால தான் அவர்கள் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடுறாங்க ஸோ இதற்கு மாறாக அரசியல் கட்சிகள் பொய் வாக்குறுதியை கொடுத்து தான் இந்த போர்ட்டு வாங்குகிறாங்க அப்படின்றது உங்களுக்கு கருத்தாக இருக்குது மாற்று கருத்தாக தமிழக அரசு இப்போது என்ன நடவடிக்கையை மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க சரியான கேள்வி கேட்டீங்க நீங்க இதுதான் அந்த மைய பிரச்சனை இப்போ ஏற்காடு மலையில இருக்கிறவங்க ஏன் இங்க இருந்து ஆந்திராவில போய் செம்மரம் வெட்டணும் மரத்தை வெட்டணும் அங்க வாழ்வாதாரம் இல்லாது அங்கேயும் மலைவாழ் மக்கள் தான் இங்கேயும் கல்வராயன் மலையில மலைவாழ் மக்கள் ஏன்னா இங்க இருக்கிற மலைவாழ் மக்கள் எல்லாமே அங்க கொண்டு போயிட்டு அவங்க வந்து செம்மரத்தை கடற்கிறது வெட்டுறது அப்புறம் இது போன்ற கள்ளச்சாராயம் வைக்கிறது எல்லாம் அவங்க தான் பண்றது சூழல் மலைவாழ் மக்களுக்கு எவ்வளவு திட்டங்கள் மத்திய அரசு திட்டங்கள் இருக்கு ஆனால் அது அவங்ககிட்ட கொண்டு போகிறது கிடையாது இவங்க ஆட்சியில் இருக்கிறவங்க அங்கே இருக்கிற எம்எல்ஏக்களோ ஆட்சியில் இருக்கிறவங்களை கொண்டு போகிறது கிடையாது அவங்களுக்கு திட்டம் கொண்டு வரலாம் இப்போ உதாரணம் தருமபுரியில் வந்து சித்தேரி மலை இருக்கு அந்த சித்தேரி மலையில் அங்கே இருக்கிற ஒரு இருபத்தி எட்டாயிரம் பேர் இருக்கிறாங்க மலைவாழ் மக்கள் இருக்காங்க அவங்களுக்கு நான் என்னால் என்னென்ன உதவிகளை பண்ண முடியுமோ அவங்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பு எல்லாமே உருவாக்கி அவங்களுக்கு நான் கிட்டத்தட்ட என் நிதியில் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயில் வந்து ஒரு கல்யாண மண்டபம் கட்டி கொடுத்து நிறைய இதை சித்தி அவங்க இப்போ நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அதுதான் வேணும் அவங்களுக்கு யாருமே வந்து கள்ளச்சாரம் காய்ச்சணும்னு யாரும் விரும்ப போவது கிடையாது அவங்க வாழ்வாதாரம் இல்லை பள்ளி படிப்பு இல்லாத சூழலில் அது போன்று தள்ளப்படுகிறார்கள் அவங்களை இவங்க வந்து என்ன பண்ணால் ஓட் பேங்க் அவ்வளோ தான் ஓட் பேங்காக வச்சுக்கணும் ஏன்னா இந்த திராவிட கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அது குறிப்பாக திமுகவில் வந்து அவங்க என்றைக்கும் படித்து முன்னேறக்கூடாது இதுதான் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் வன்னிய சமுதாயத்துக்கும் திமுக செஞ்சிருக்கிற துரோகம் நான் நான் ஏன்னா இவங்க படிச்சிடக்கூடாது வேலை வாய்ப்பு கூடாது படிச்சு வேலை வாய்ப்பு போனால் இவங்க ஓட்டு போட மாட்டாங்க அதே போன்று கல்வராயன் மலையில் அதே நிலையில்தான் தான் அப்படியே வச்சிருக்கிறாங்க நன்றி நன்றி